ஓய், எவ்வளவு தண்ணி குடிக்க ஓடியா, ஏய்.
வாங்க, தண்ணி குடிக்க, ஏய்.
ஓடியா, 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 எல்லாரும் தண்ணி ஏதாச்சும் குடிக்க ஓடியா, ஓய்.
ஏய். ஏடே, என்ன சத்தம் கோரஸா இருக்கு?
ஆமாப்பா, நீ ரொம்ப ஜாலியான சந்தோஷமா இருக்கு. ஏன்னா இன்னைக்கு எங்க டீம்ல கிட்டத்தட்ட 10, 20, 25 பேருக்கு மேல இந்த இடத்துக்கு வந்துட்டோம். அவ்வளவு ஒரு சந்தோஷம். எல்லாரும் சேர்ந்து ஜாலியா ஆடி பாடி கொண்டாடி இன்னைக்கு எல்லாரும் ஒவ்வொருத்தருக்கு மாறி மாறி கிண்டலும் கேலியுமா பண்ணி ஜாலியா கொண்டாடுற நாள் இன்னைக்கு மிக மகிழ்ச்சியான நாள். அதை விட சிறப்பானது மழை காலம் ஆரம்பிச்சாச்சு. இதுக்கப்புறம் எங்களுக்கு நஞ்சையில வரப்போட்டது வேலை தான். எல்லாரும் கூடி சேர்ந்து இருந்து ஒரே வயல்ல வெட்டுவோம் பாருங்க. அவ்வளவு ஒரு அழகா இருக்கும், அவ்வளவு அற்புதமா இருக்கும். உங்களுக்கு இதுல இந்த மாதிரி ஒரு வாழ்க்கை கிடைக்கலங்கிற நீ ஏங்குறீங்களா? ஒரு நாள் எங்க கூட வாங்க, வரப்போட்டுங்க, எங்களோட ஜாலியா சவுதியில சேருலயும் உருண்டு புரண்டு ஜாலியா விளையாடுங்க. அது போதும். வாழ்க்கையில ஒரு தடவை இருந்தா போதும், வாழ்க்கை வாழ்நாள் முழுக்க நீ சந்தோஷம் தான். இந்த பாருங்க எவ்வளவு பேர், எல்லாருமே காலேஜ் பசங்க தான், முக்கால்வாசி எல்லாம் படிச்ச பசங்க. கூட வேலை செய்து அவ்வளவு ஒரு சந்தோஷம் இன்னைக்கு. எல்லாரும் இன்னைக்கு அதிகாலையில சூரிய வணக்கம்.
சரி, பாய்.
வாழ்த்துக்கள். நான் வாங்க, ஒரு கிளாஸ் தண்ணி காலையிலே.
சரி. ஏனே, இன்னைக்கு எந்த ஊருக்குண்ணே வேலைக்கு வந்திருக்க?
இன்னைக்கு டோனாவூர் பக்கத்துல புளியங்குறிச்சிங்கிற ஊரு.
எத்தனை பேர், எத்தனை மரக்காப்பாடு?
கிட்டத்தட்ட ஒரு 25 பேர் வந்திருக்கோம். இந்த வயலு பாத்தீங்கன்னா 13 மரக்காப்பாடு தான் இருக்கு.
சரி, வேலை சரி.
குறைவு தான். அதனால எல்லாம் சேர்ந்து கூடி இருந்து வேலை செஞ்சுட்டு இந்த வேலையை முடிச்சு போலாம்னு பாக்கணும். அதனால நாங்க எதிர்பார்த்ததை விட வயல் நல்லா இருக்கு. இந்த சைடு வேலைக்கு வந்தே கிடையாது. இந்த வயல் வந்து களிகாலா இருக்கும்னு நினைச்சேன். களியும் மணலும் கலந்த ஒரு வித்தியாசமான ஒரு மண்ணா இருக்கு. வெட்டுறதுக்கு ரொம்ப அழகா அருமையா இருந்தது. வெட்டி முடிச்சாச்சு. டைம் வேலை முடிச்சு இன்னைக்கு வேலை முடிச்சு கிளம்ப போறோம்.
சரி, என்ன கட்டுன? கெட்டு கட்டி
கெட்டு. அதாவது நாங்க ஒவ்வொரு நாள் வேலைக்கு போகும்போது ஒரு போருக்கு போற மாதிரியான ஒரு டார்கெட் தான் எங்களுக்கு இருக்கும். எந்த வயலுக்கு எப்படி வயல் இருக்கும், என்ன கண்டிஷன்ல இருக்கும், எதுவுமே தெரியாது. ஆனாலும் நாங்க சேலஞ்ச் எடுத்து அந்த வேலையில வயல்ல போய் வேலை செய்யணுங்கிற கண்டிஷன்ல ஒரு போருக்கு போறது போல அப்படி தூக்கிட்டு அப்படி போவோம். இப்படி தூக்கிட்டு போருக்கு போற மாதிரி எந்த வயல்ல உறுதியா, அது வேலை, இந்த வேலை, எந்த வயல் வெட்டணும் சொல்லுங்க, சடார்னு சொல்லுங்க, காலையில வெட்ட ஆரம்பிக்கிறேன்னு சொல்லுவோம். அந்த வயல் என்ன கண்டிஷனா இருந்தா சரிதான், வெட்டி வீழ்த்திடுவோம்.
விசிறு.
ஆளுதான் நம்ம கையில எல்லாம் பக்க பலமா சும்மா ஜம்முன்னு ஆளை உருவாக்கி வச்சிருக்காங்க. பாத்தீங்களா, அவ்வளவு பேரும். கிட்டத்தட்ட. என்ன, அதனால நாங்க போற இடம் போர்க்களமா இருந்தாலும் நாங்க அதை எதிர்கொள்ளக்கூடிய திராணிப்பு எங்கிட்ட இருக்கும்.
சரி.
அதனால அந்த கோலத்துல நாங்க இப்போ இந்த மாறியாச்சு. ஏய், இன்னைக்கு வந்து எல்லாருமே கூட்டு கொண்டு வந்திருக்கு. ஆனா இதுல ரொம்ப அதிகமான டேஸ்ட் இருக்கு அப்படின்னா முத்துக்குட்டி கொண்டு வந்த கருவாட்டு பொரியல் தான். அவ்வளவு ஒரு அருமையான டேஸ்ட். இந்த மாதிரி டேஸ்ட் நான் இது வரைக்கும் சாப்பிட்டதே கிடையாது. வேணா நீங்க ஒரு நாள் சாப்பிட்டு பாருங்க, ரொம்ப டேஸ்டா இருக்கும். நெக்ஸ்ட் பாருங்க, சும்மா கருவாட்டு பொரியல் பா இது.
சாப்பிட்டு பாருங்க.
ஆனா பாருங்க, எல்லாருமே நாங்க விரும்பி சாப்பிட்டோம். இவன் கொண்டு வந்தா முத்துக்குட்டி, இவன் வந்தா முத்துக்குட்டி.
பாத்துக்க, பாத்துக்க.
சரியான டேஸ்ட் வீட்டுல பண்ணிருக்காங்க.
ஏய், எனக்கு கொஞ்சம்
டேஸ்ட் சாப்பிட்டோம்னா எப்பா? என்ன, என்ன, என்ன?
ஐயோ, ஜம்முன்னு இருக்கப்பா.
ஏய், செம டேஸ்ட் பா இது. இந்த கூட்டு தான் இன்னைக்கு ஸ்பெஷல் எங்களுக்கு. அதனால எங்களுக்கு ஒவ்வொரு நாள் ஒவ்வொரு சாப்பாடு எல்லாரும் ஷேர் பண்ணி சாப்பிட்டோம் இன்னைக்கு. ஆனா எல்லாத்துலயும் ஸ்பெஷலான டேஸ்ட் வந்தா முத்துக்குட்டி தான்.
பாய், பாய்.